Hi guys, welcome to Raasi Galatta. ராசிகலாட்டாவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோ தான் இன்றைக்கி. அதாவது என்னென்னா, நம்ம காலையில் எழுஞ்சி கண்ணை கசக்கிறது ஃபர்ஸ்ட் எடுக்கிறது வந்து கத்திரிக்கோல். ஏன்னா நம்ம வந்து காலையிலேயே வந்து டீ போடுவோம். ஆனால் கத்திரிக்கோல் வந்து ஷார்ப்பாக இல்லைன்னா ரொம்பவே டென்ஷன் ஆகும் அந்த பால் பாக்கெட்டை வந்து கட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் இருக்க முட்டைத்தோல் வந்து, அதாவது ஒரு ஆம்லேட் போட்டால் கூட நம்ம என்ன பண்ணணும், அந்த முட்டைத்தோலை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாது. இது மூலம் நம்ம வந்து கட் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த சிசர் வந்து கண்டிப்பாக ஷார்ப்பாகிடும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து கத்திரிக்கோல், கத்திரி, அருகாமனை நீ நம்ம வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் ஷார்ப் பண்ணுறதுக்கு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது நம்ம வீட்டில் இது போல் இரும்பு பஞ்சு வேஸ்ட் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நம்ம வந்து இது போல் கட் பண்ணோம்னாலும் நம்ம கத்திரிக்கோல் நல்லாவே ஷார்ப் ஆகிடும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி கத்திரிக்கோல்லாம் இருக்கும்ல, அந்த குட்டி கத்திரிக்கோல்லாம் ஷார்ப் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது போல் இரும்பு பஞ்சை வந்து இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த இரும்பு பஞ்சை சும்மா சூப்பராக கட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த டிப்ஸ்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி பார்த்துருப்போம். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க கத்தியை வந்து எப்படி தீட்டணும் அப்படின்ற மாதிரி. அதாவது கத்தியை நேருக்கு நேர் வச்சு தீட்டக்கூடாது. எப்போவுமே கத்தியை வந்து இது போல் சொர சொரப்பாக இருக்கிற இடத்துல வந்து நான் எப்படி தீட்டணும் அதே மாதிரி ரெண்டு பக்கம் கார்னர் வந்து எட்ஜஸ் வந்து நல்லா தீட்டுற மாதிரி நம்ம வந்து தீட்டணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிரைண்டரோட கல் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த கல்லில் கூட நம்ம வந்து கத்தியை இது போல் தீட்டினோம்னா கூட நல்லா ஷார்ப்பாகிடும். அந்த கிரைண்டரோட கல் வந்து நல்லா கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும்ல, நம்ம கத்தியை இது போல் வந்து நம்ம இந்த பக்கமும் அந்த பக்கமும் தீட்டினா கூட நல்லாவே கத்தி வந்து ஷார்ப்பாகிடும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சாணக்கல்லுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி கல் இருந்தால் கூட நீங்கள் அந்த சாணக்கல்லை கத்தியை நல்லா தீட்டிக்கலாம். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இது போல் கப்பன் சாசர் இருந்துச்சுன்னா அந்த கப்பன் சாசரை நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த போல் ஒரு இடம் நல்லா ஒரு சொர சொரன்னு சூப்பராக இருக்கும். அந்த இடத்துல கூட நீங்கள் அந்த கப்பன் சாசரை வந்து திருப்பி போட்டு கூட நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கத்தியை வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களோட ரெகுலர் லைஃப்பில் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் கத்தியை வந்து ஷார்ப் பண்ணால் மட்டும் பத்தாது, நம்ம வந்து கத்தியை வந்து க்ளீனாகவும் பளிச்சுன்னு வச்சுருக்கணும். அடுத்து வந்து துரு பிடிக்காத இருக்கணும். அந்த கத்தி துரு பிடிச்சிச்சின்னா நம்மளோட ஷார்ப்னஸ் வந்து மங்கிடும். ஸோ வந்து நம்ம துரு பிடிக்காத இருக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் கல் உப்பில் இந்த மாதிரி தக்காளியை வச்சு அந்த கத்தியை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டோம்னா கத்தி ஷார்ப்பாகிறதுக்கு ஒரு பக்கம் ஷார்ப்பாகவும் ஆகும். ஏன்னா நம்ம கல் உப்பு வச்சுருக்கிறதுனால, தக்காளி வச்சு நம்ம க்ளீன் பண்ணியிருக்கிறதுனால நம்ம கத்தி வந்து மறுபடியும் துரு பிடிச்சி மங்கி போகாது, நல்லாவே எப்போதுமே ஷார்ப்பாக இருக்கும். அடுத்தது நம்ம என்னத்தை ஷார்ப் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் பெரியவங்க அந்த காலத்தில் யூஸ் பண்ணது அருவாமனை. இப்போ நம்ம நிறைய பேர் வீட்டில் வந்து இந்த அருவாமனை வந்து இருக்கிறதில்ல. ஆனால் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டை சோரியா அப்படின்னு சொன்னால் ஆட்வர்ட்ஸ் கல்லில் வந்து கொடுப்பாங்க.
இதுலேருந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து அந்த கார்னர் மட்டும் நம்ம அந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டோம்னா கூட நல்லாவே ஷார்ப்பாகிடும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிலாம் தேய்க்கல, அந்த கார்னரை மட்டும் நல்லாவே தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். அருகாமனை இருந்தால் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதோட நாங்கள் வந்து மீன்லாம் வாங்கினா அருகாமனையில் தான் கட் பண்ணுவோம். ஸோ அருகாமனை ஷார்ப்பாக இருக்கணும். அப்படி அந்த பட்டை சொறி இல்லைன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி கிரைண்டரோட கல் இருந்துச்சுன்னா கூட நல்லா நம்ம அந்த கிரைண்டரோட கல்லில் போட்டு இந்த மாதிரி அருகாமனையை நல்லா உரசி கொடுத்தோம்னா நல்லாவே அருகாமனை என்ன ஆகும், ஷார்ப் ஆகிடும். இதை வச்சு நம்ம மீன்லாம் கட் பண்ணோம்னா நம்ம வேலை வந்து ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லாவே ஒரு ஷார்ப்பாக இருக்குது இந்த அருகாமனை. அடுத்தது நம்ம என்னத்தை ஷார்ப் பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஜாருடைய பிளேடெலாம் வந்து ஷார்ப்னஸ் போயிருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் அது மாதிரி வேஸ்ட்டான மாத்திரை அட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டான மாத்திரை அட்டையை வந்து நம்ம ஜாருக்குள்ளே போட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா, அரைச்சிட்டு நல்லா நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா பிளேடு வந்து ஷார்ப் ஆகிடும். ஆனால் அந்த மாத்திரையோட பிசுக்கு வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு எதனா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ நம்ம வந்து நெட்டு போல்டு எல்லாத்தையும் நல்லா கழட்டிட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி போட்டு நம்ம அந்த ஜாரை வந்து ஃபுல்லாகவே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம்னா ஒரு பிசுறு கூட இல்லாத அதுலேருந்து தூசி எல்லாமே வெளியே வந்துடும். நல்லாவும் ஷார்ப்பாக இருக்கும் மிக்சி ஜாரு. நான் இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்கள் ரெகுலர் லைஃப்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கத்தியாக இருக்கட்டும், கத்திரிக்கோலாக இருக்கட்டும், அருகாமனையாக இருக்கட்டும், மிக்சி ஜாராக இருக்கட்டும், நான் சொன்ன டிப்ஸ் படி நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட வேலை டக்குன்னு குயிக்காக சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஏன்னா நம்மளுக்கு கத்தி, கத்திரிக்கோல், மிக்சி ஜார்லாம் வந்து நம்மளோட சமையலுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான பொருள். ஸோ எல்லாத்தையும் ஷார்ப் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching. Keep supporting our channel Raasi Galatta.